நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
Very very good morning and have a good day.
எப்படி இருக்கீங்க?
ஃபயரா இருக்கிறேன்.
ஓகே, கோட் படம் பாத்தீங்களா?
இல்ல பார்க்கல.
அப்ப எப்படி ஃபயரா இருப்பீங்க?
இன்றைக்கு தளபதி ஃபெஸ்டிவல் பார்க்க போறதால ஃபயரா இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஓகே, இன்று மாலை 6 மணிக்கு வெள்ளவத்தை சவை ரோக்ஸியில் நானும் சேர்ந்து பார்க்க.
அப்ப
எனக்கு எங்க சீட் போட்டுருக்கிறீங்க?
சரி, உங்களுக்கு வந்து பின்னுக்கு
தேவையில்லாத கதை கூடா.
இல்ல இல்ல பால்கனில பின்னுக்கு போட்டிருக்கோம்.
அப்படி என்ன சரி.
சரி, ம், ஓகே,
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம். வீரகேசரி பக்கம் நாங்கள் டக்குண்டு போனோம் என்றால் தினேஷ் தலைமையில் புதிய கூட்டணி உதயம், பொதுச் செயலாளராக வைத்தியர் ரமேஷ் பத்திரன நியமனம்.
ம், இன்றைக்கு என்ன? சரி,
இன்றைக்கு வந்து இந்த செய்தி முதன்மை செய்தியாக வந்திருக்கிறது.
ம் ம் ம்
13 முழுமையான அமுலாக்கமே சஜித் வழங்கியுள்ள உத்தரவாதம்.
ம்
ஸ்ரீதரனின் கேள்விக்கு மனோ கணேசன் வந்து பதில் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஜனாதிபதி அமோக வெற்றி பெறுவார், பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கூறியிருக்கிறார்.
ம்
இப்படி நாங்கள் அப்பப்ப வந்து ராசிபலனும் சொல்லுவோம்.
<laughs> ஆ
சரியா? ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அறிவிப்பு. அன்றைக்கே அம்மா தெளிவா சொல்லிட்டா, எவனும் என்ற பக்கம் வரப்படா.
ம்
சரியா? நான் யாருக்கும் ஆதரவு கொடுக்க போறது கிடையாது. என்னடா நீங்க ஒருத்தர் நல்லவங்கள் இல்ல, உங்கள் ஒருத்தருக்கும் அரசியல் சாணக்கியத்தனமாக செயற்பட தெரியாது, நீங்கள் எல்லாம் ஃபோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டா.
ம் ஓ ம் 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 சரி
ஓகே, வர்த்தகரை கடத்தி கொலை செய்த குற்றச்சாட்டு குற்றவாளிக்கு மரண தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. தேர்தலில் என்னை பற்றி சிந்தியுங்கள், பொது தேர்தலின் போது குழுவை பற்றி சிந்திக்கலாம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சரி.
தமிழ் பொது வேட்பாளரை நாம் ஏன் நிறுத்தியுள்ளோம், தென்னிலங்கை மக்களும் ஜனாதிபதி வேட்பாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் கருணாகரம் MP.
ம்
ஏதோ சிம்போலிக்கா சொல்ல வருகிறோம். என்னென்ன விளங்குதா?
ஆஹா, அதாவது எங்களுக்கும் ஒரு பலம் இருக்கிறது.
ஆள் இருக்குது திரண்டால் மிட்டுக்கு, ஆனால் அந்த அடம்பன் கொடிகள் திரள வேணுமே.
ஆமா, அடம்பன் கொடியும் திரண்டால் மிட்டு அப்படின்ற அதுதானே திரளாதே, அதானே அந்த திரள்ற கொடியை முறுக்கிறதுக்கே நமக்கு திரட்ட.
அதுதான் திராணி இல்லை.
ஆமா,
ஓகே, நாங்கள் எங்கட ஆக்களை இன்றைக்கு சேர்த்து ஒன்றா நிக்கிறோமோ அன்றைக்குத்தான் வெற்றி, அன்றைக்குத்தான் வெற்றி, அன்றைக்குத்தான் வெற்றி என்பதை சொல்லிக்கொண்டு மக்கள் தேர்தலில் சரியான தீர்மானம் எடுக்க வேண்டும் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ.
சரி. ம் ம் ம்
அதாவது மக்கள் தேர்தலில் சரியான ஒரு முடிவெடுக்கணும்.
ம்
பிழையான முடிவெடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாடு நாசமா போயிடும், அழிஞ்சு போயிருவீங்கள், உருப்படாம போயிடும்.
ம்
இப்படி வந்து அவரே சொல்றார். சரியா? ஓகே, வெற்றி பெற்றதும் 4 பேர் கொண்ட அமைச்சரவை அமைக்கப்படும் என்றால் சகல அமைச்சுக்களையும் எனக்கு கீழ் எடுப்பேன் Anura kumara dissanayakka. இதை விட்டா இன்னும் ராணுவ ஆட்சி நடத்துற மாதிரி அனுரோட ஆட்சி நடக்கும் போல கிடக்கு.
இல்ல, அனுர ஓகே அவர் செய்வார். ஆனா அவருக்கு கீழே இருக்கிறவங்க செய்வாங்களான்றதுதான் இப்போ மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
ஓகே,
அதாவது ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவம் கொண்ட ஒரு 30 அமைச்சர்மாரை கொண்டு வாங்க பார்ப்போம்.
இல்ல எனக்கு புரியல, வெற்றி பெற்று அவர் வந்தா நாலே நாலு பேர் இருக்கிற அமைச்சரவை தானே அமைக்கப்படும்.
ம். ஏன்னா 4 பேர் தான் இருக்கிறாங்க தங்கமணி அவர்கிட்ட. ஆமா, அமைச்சரா போடக்கூடிய 4 பேர் தான் இருக்கிறாங்க அவங்க.
அப்படியோ? சரி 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 சரி, இது தெரியாம போச்சு.
அதனால ஒன்றும் செய்யல.
தங்கமணி இன்னும் சிறுவனாக இருக்கின்றான்.
என்ன தங்கமணி நீங்க?
சஜித்துக்கு ஆதரவு அறிவித்தார்.
இவ ஜனாதிபதி வந்தாருன்னு சொன்னா அவர்கிட்ட இருக்கிறாங்க ஒரு 30 பேர். அது மாதிரி sajith Premadasa வந்து அவர்கிட்ட இருக்கிறாங்க 30 பேர்.
ஓகே
அனுர வந்து அவர்கிட்ட 30 பேர் இல்லையே, 4 பேர் தான் இருக்காங்க.
ஓகே ஓகே,
4 பேருக்கு அந்த அமைச்சரவை பகிரத்தான் வேணும்.
அப்படி மனச்சாட்சியோடு நடந்து கொள்றார்.
ம்.
சிறப்பு சிறப்பு.
ஆமா, சரி
அஜித்துக்கு ஆதரவை சஜித்துக்கு ஆதரவை அறிவித்தார் முசம்மில். ஆளுநர் பதவியையும் துறந்தார் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
சரி சரி.
ரைட், எல்லாரும் துறந்து போட்டு கடைசியில ஆறும் இல்லை சேரும் இல்லை என்று சொல்லி ஆத்திலையும் கால் வைக்கலாம் சேத்திலையும் கால் வைக்கலாம்னு சொல்லி தக்கி திக்கால போயிடும்.
ஆ. ம் ம்.
சரியா?
வேட்பாளருடைய தலையில தான் வைக்கிறது சரியா கடைசியில. சரி,
வேட்பாளர்களுடைய தலையில வச்சா பரவாயில்ல, வாக்களிக்கிற எங்கட தலையில வைக்காம இருந்தா சரி.
அது சரிதான்.
தின குரல் பத்திரிகை என்ன சொல்கிறது என்றால், 4 ராஜாங்க அமைச்சர்கள் உடனடி நீக்கம், ஜனாதிபதி ரணில் அதிரடி நடவடிக்கை.
ம் ம் ம்
ஜனாதிபதி ரணில் அவர்கள் ஆன் ஃபயர்.
ம்
சரியா? நெருப்பு. வாக்களிக்க விடுமுறை வழங்க ஒரு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. அண்ணன் ராஜினாமா செய்துவிட்டு சஜித்தோடு இணைந்த உவா ஆளுநர் முசம்மில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்.
யாழில் அனுரவின் கூட்டத்தில் ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள் போயிருந்திருக்கிறோம்.
ஆஹா.
என்ன கதைக்கிறான் என்று சொல்லி பார்த்திருக்கிறோம்.
ம்.
சரியா? மார்ச் 12 இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது மேடையில் 16 வேட்பாளர்கள் நாளைய விவாதத்தில் சஜித், நாமல், திலித், அரியநேத்திரன் அனைத்து ஊடகங்களிலும் நாளை மாலை இது ஒளிபரப்பாகும் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
சரி.
அப்ப பப்ளிக்ல வந்து அடிவிட போயிடும்.
ஆனா ஆமா, ரணில் விக்ரமசிங்கவும் Anura kumara dissanayakkaவும் வரமாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஓ, அனுர வரமாட்டார், சஜித் இருக்கிறார், நாமல் இருக்கிறார், திலித் இருக்கிறார், எங்கட அண்ணா அரியநேத்திரனும் இருக்கிறார்.
ம் ம்
4 பேரும் சும்மா காரசாரமா எனக்கு வாக்களிங்கோ, உனக்கு வாக்களிக்க கூடாது, அவனுக்கு போக கூடாது, அந்த பக்கம் போக கூடாதுன்னு சொல்லி கதைக்கு போயிடும்.
ம் ம் ம்.
என்னவோ நல்லா இருந்தா சரி, நாங்களும் உங்களுக்கு முடிஞ்சால் லைவா தாரோம்.
சரி.
சரியோ? மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த ரணில் தமிழரசு இணைந்து போட்ட பெரும் முட்டுக்கட்டை என்று நாமல் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
இது தமிழ் அரசியல்வாதிகள் கியர் மாற்றும் நேரமா, கியர் மாற்றும் நேரமா?
ம் ம்.
பினான்சியல் டைம்ஸ் கூறுவது என்ன என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ஆஹா.
கொழும்பு துறைமுக வளவில் மற்றும் ஒரு மனித புதைக்குழி எலும்பு துண்டுகள் மீட்பு அகழ்வு பணிகள் நேற்று ஆரம்பம்.
சரி.
இந்த செய்தியும் வந்திருக்கேன். ஃபோர்ட் சிட்டிக்குள்ள என்னென்ன எலும்பு கூடுகள் எல்லாம் வந்தது?
ம். இல்ல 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 இருக்கலாம்.
வேலைக்கு போனாக்களை தாட்டிட்டாங்களா இல்லாட்டி?
ஏன்னா பல வருஷங்களுக்கு முதல்ல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அந்த, ஆமா, அதாவது அந்த கால்ஃபேஸ் வந்து அது ஒரு சிறைப்பிடிக்கப்பட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய இடமாக இருந்திருக்கு.
ஆ சரி. ஓ, அப்ப கடல் மெய்யாலா?
அதுக்கு பிறகுதான் எங்களுடைய இலங்கை அரசாங்கம் எடுத்த பிறகு அது ஒரு மக்கள் கூடுகின்ற ஒரு பொது இடமாக மாற்றிருக்காங்க கால்ஃபேஸாக.
அரசாங்கம்.
ஆனா அதுக்கு முதல் அது வந்து அப்படி இருந்ததால இருந்திருக்கலாம்.
ஆஹா, சரியில்லாத நாடுதான். ஏன்னா
அதுக்கும் தமிழ் மக்களுக்கும் முடிச்சு போட்டு விட்டுறாங்க,
நான் போட தேவையில்லை, இவ்வளவுக்கு அரசியல்வாதிகள் போட்டுட்டு அடுத்த மேடையில கதைக்கிறதுக்கு ரெடியா இருப்பினும்.
போட்டிருப்பாங்க. சரி சரி சரி.
சரியோ?
ம்
சஜித்தின் முட்டாள்தன செயற்பாடுகள் அனுரவுக்கு ஆதரவாகவே அமையும் ஜனாதிபதி ரணில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
ஆனா அப்படி அறிவில்லாம கதைக்காதீங்கோ. நீங்கள் ஒவ்வொன்றும் பிழையா நடக்க நடக்க உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்களுடைய பக்கம் ஆதரவு எல்லாம் திரும்பிரும் மனே அப்படின்னு சொல்றது.
ம். சரி. ஆஹா. ஆமா.
ஆனா சொல்றது கேக்குதுகள் இல்ல.
டைம் இருக்கு, திரும்பிடுவாங்க பார்த்து.
மொட்டில் இருந்து பிரிந்து புதிய கூட்டணி உதயம், ரணிலுக்கு ஆதரவாக செயற்படும் அந்த கூட்டணி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். சங்குக்கு மட்டுமே வாக்கு, இரண்டாவது மூன்றாவது வேண்டாம், மறவன் புலவு சச்சிதானந்தன் கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. வடிவான வெள்ள ஐயா விசு ஐயா மாதிரி இருக்கிறார், அவர் தான் இதை சொல்லி இருக்கிறார்.
ம். ஆமா.
இன்றைக்கு நேற்று பேசுறதால தமிழன் பத்திரிகை வந்திருக்கிறது.
ம் ம் ம்.
சரியோ? ஜனாதிபதி தேர்தல் 2024 பேரம் பேசல்கள் சூடுபிடிப்பு, ஈட்டோகாவை அரவணைக்க சஜித் பேச்சு, எதிர்கட்சியின் சிரேஷ்ட பிரமுகர்களோடு ரணில் சந்திப்பு, பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி உதயம், அடுத்த தேர்தல்களில் வெற்றி கிண்ணத்தில் போட்டியிடவும் ஏகமனதாக தீர்மானம் என்ற செய்தியோடு உவா ஆளுநர் ராஜினாமா என்ற செய்தி, தேர்தலில் நடுநிலை சந்திரிகா தீர்மானம், ராஜாங்க அமைச்சர்கள் அதிரடியாக பதவி நீக்கம் என்ற செய்தி, JVP கூறும் மாற்றம் என்ன, திலித் ஜெயவீர கேள்வி, 13வது திருத்தம் முழுமையாக அமுலாகும், மனோ எம்பி உத்தரவாதம், வாகனங்களில் பிரசார ஸ்டிக்கர் ஒட்ட தடை உடனடியாக அகற்றுமாறு எச்சரிக்கை.
ம். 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 ம்.
இனிமேல் இந்த வாகனங்களை மூடிக்கொண்டு ஸ்டிக்கர்ஸ் அடிச்சு போத்தினீங்கள் என்று சொல்லி சொன்னால் வாகனத்தோடு தூக்கி அள்ளி வைப்போம் என்று சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லிச்சு.
ம். ஆமா, தேர்தல் காலங்கள்ல மாத்திரமல்ல, வாகனத்துல பின்னுக்கு ஸ்டிக்கர் பெருசா ஒட்டுறதால பின் கண்ணாடி தெரியாதுல நிறைய ஆக்சிடென்ட்ஸும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அது ஒட்டையலா
எனவே தேர்தல்,
முன் கண்ணாடியில கண்ணை திறந்து கொண்டு போயே இடிக்கிறீங்கள்.
ஆமா, தேர்தல் காலத்துல மாத்திரமல்லாது அது எந்த நேரத்துல நீங்க வாகனத்துல ஸ்டிக்கர் ஒட்டுறதா இருந்தாலும் கொஞ்சம் அவதானமாக இருங்க.
This is a road rules.
S.
Yes, okay. பாதுகாப்பு நிர்வாக பிரிவினர் தபால் மூல வாக்குப்பதிவு நிறைவு, மூன்றாம் நாள் வாக்குப்பதிவு என்று என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்.
கந்தர் என்ன சொல்றார் என்றால், தேர்தல் முடியும் வரை எம்பிக்கள் காட்டில நல்ல மழைதான் பாருங்கோ.
என்ன சொல்றார்?
ஏன்னா அவ்வளவு கண்டென்ட் கிடைச்சு கொண்டிருக்கு கதைக்கிறதுக்கு.
ம் ம் ம். ஆமா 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 ஆமா.
மேடையில் ஏறினா கதைக்காம இருக்கிறதுக்கு யோசிக்க தேவையே இல்லை.
ம். ஆமா, சரமாரியா அடிச்சு விடலாம்.
அடிச்சு விடலாம், பொய் பொத்தல்களை தட்டி விடலாம்.
ம். சரி.
தினகரன் என்ன சொல்லுதுன்னு டக்குன்னு பார்த்தோம் என்றால், வரலாற்றில் பதிவாகும் வகையில் அரசு ஊழியரின் சம்பள உயர்வு பெற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி இந்த பந்துல குணவர்தன ஐயா சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம் ம்.
கல்வியல் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் ஆகின்றன, இறுதி வரை அமைச்சரவைக்கு இறுதி வரைவு அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஓகே, யாழ் மதுரைக்கு புதிய விமான சேவை இந்திய ஊடகங்கள்ல செய்தியாம.
ம். ஓ, அது இலங்கை ஊடகங்கள்லையும் செய்திதானா? ஆ.
கப்பல் சேவை வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சது.
ம்.
இப்ப விமான சேவை
ஆனா விமான சேவை நடந்தா வாய்ப்பு இருக்குண்ணே.
அது யாழ்ப்பாணத்திலிருந்து போறது கொஞ்சம் போய் கொண்டிருக்குது.
ஓ, ஆனா கிலோவையும் குறைச்சி விட்டுறாங்களாம், என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி, இப்படி கிடக்குது. வேலுக்குமார் எம்பி தொடர்பில் சமூக வலைதளங்களூடாக அவதூறான தவறான தகவல்கள், தயாஸ்ரீ எம்பிக்கு எதிரான தடை உத்தரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்.
அவையவே சரியா நடந்து கொண்டா ஏன் சமூக வலைதளங்களில் பிள்ளையா கதைக்கு போயினோம் என்ன?
அதுதான் என்ன. ம்.
ஓகே, அது வழியா குத்துப்பட்டு கஞ்சா விடுவோன்ட்டு கதைச்சு.
சமூக வலைத்தளங்கள்ல கதைக்கிறது சமூகம் தானே. எனவே சமூகத்துல சரியா இருந்தா நாங்கள் கதைக்க மாட்டோம்.
ஓகே, எஸ், நாங்கள் பப்ளிக் மக்கள், சரியா?
ம். ம்.
மக்கள் தான் பப்ளிக் என்ன? ஓகே, இவ்வளவுதானே வந்திருக்கிற செய்தி. டைம் சரியோ?
சரி, இந்த முறை எலெக்ஷனுக்கு நீங்க புள்ளடி போட போறீங்களா இல்லாட்டி 1 2 3 போட போறீங்களா?
1 2 3 போட மாட்டேன், புள்ளடி தான் போடுவேன்.
ஓ, ஆனா புள்ளடியும் போடலாம், 1 2 3 போடலாம்.
ஓகே.
புள்ளடி போட்டீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு மட்டும் தெரிவு. இப்ப சக்தியும் ரமேஷும் தேர்தலில் இருக்காங்கன்னு சொன்னா, ஹோஷியா மங்கள் இருக்காங்கன்னு சொன்னா 1 2 3 2 போடலாம்.
சரி, ஓகே, விருப்ப வாக்குகளும் போடலாம்.
ஓ, அதாவது எனக்கு எக்ஸ புள்ளடியை போட்டுட்டு பிரதானமான நபருக்கு எக்ஸ போட்டுட்டு அடுத்தவருக்கு நீங்க 2 போடக்கூடாது, 1 தான் போடணும் அடுத்த விருப்பம்.
பிரதானமான எக்ஸா போட்டுட்டு ஆஹா ஒன்று போடணும்.
அப்போ 1 2 தான் போடணும், இல்லைங்கதா?
ஆஹா, அவை எல்லாருமா சேர்ந்து எங்களுக்கு 0 போட்டு விடுவினோம்.
போட்டு விட்டா பிரச்சனை ஆயிடும். எனவே இந்த முறை வாக்குகளை வந்து நீங்க சரியான முறையில வாக்களிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது.
ஓ
இல்லைன்னா அது ஒரு செல்லுபடியற்ற வாக்காக மாறிவிடும். எனவே பார்த்து என்ன மாதிரி வாக்களிக்கணும்ன்றதை விளங்கி நீங்க வாக்களிங்க.
அன்பான மக்களே, நீங்கள் சரியாக வாக்குகளை பதிவு செய்தால் மட்டுமே நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் வரும், நடக்கும். நீங்கள் நினைக்கிறவர் ஜனாதிபதியாக மாறுவார்.
ஆமா
இல்லை என்று சொல்லி சொன்னால் எல்லாம் குறுக்கால போயிடும்.
ஆமா, அப்ப நிறைய யோசிக்காதீங்க.
ஓ ஆமாம், விருப்ப தெரிவு.
முதலாவது பிரதான தெரிவு, இன்னொன்று ரெண்டாவது தெரிவு விருப்ப தெரிவு. அப்ப 1 2 போட்டுட்டு வந்துருங்க.
ஓகே, அப்படி ஓகே.
கூட காய்ச்சா தானே பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டெஃபினெட்லி.
அப்ப ரமேஷுக்கும் சக்திக்கும் போட்டுருங்க, ஓஷாக்கும் போட வேணாம்.
நீங்க எப்படியான பார்ஷாலிட்டி காட்டுறீங்களே என்ன? அப்படி சொல்லாதீங்க.
ஆஹா அப்ப 1 2, அப்ப ரமேஷுக்கு இல்ல 3, தங்கமணியும் இப்ப சேர்த்து விடுவோம் அதுல.
ராஜமாதா அவதான். அதுக்கு முன்னாடி கட்டப்பா நீங்கள் ரமேஷுக்கு இல்லைன்னா பரவாயில்லை, தங்கமணி வராது. தங்கமணி தனித்து நின்று சுயேட்சையாக போட்டியிடும்.
ஐயோ ஐயோ, அப்ப சரி, கிடைச்ச மாதிரி தான்.
சரியா?
பாய்.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை. வித